நல்லதே நடக்கும். சிவகதி கிட்ட முயற்சிப்போம், நல்லதே நடக்கும், சிவனருள் கிட்டும், வாழ்வாங்கு வாழ்வீர்கள். சரி, சிவனை எப்படி படிப்பது? சிவனை எப்படி அறிவது? தன்னகத்துள் கொண்ட நீ பிறரிடத்தில் நீ தேடுவது, தன்னகத்துள் கொண்ட நீ பிற இடத்தில் தேடுவது. சிவன் யார்? சிவன் எங்கிருக்கிறான்? சிவனை எப்படி வணங்குவது? சிவனை வணங்கினால் என்னவாகும் அப்படின்ற ஒரு கருத்து. ஏன்னா சிவன் ராத்திரி நம்ம அனுபவிக்க போகிறோம். சரி, சிவன் யார்? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி. அப்போது சிவனுடைய வாழ்க்கையை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நாம் கண்ணீர் விட வேண்டி வரும். சிவனிற்கு தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை. அந்தரத்தில் தொங்குபவனாய், ஆதியந்தமற்றவனாய், பிறப்பு இறப்பு அற்றவனாய், தோற்றமும் முடிவும் இல்லாதவனாய் தோன்றுபவன் சிவன். நம்மை காக்கவே அனைத்தையும் விட்டவனாய், பரதேசி கோலமாய் நிற்பவன் சிவன். சரி, சிவனை வணங்கினால் நல்லது கிடைக்குமா, சோதனை வருமா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆதியந்தமற்ற சிவன், அனைத்துமே அறிந்த சிவன், வலியோருக்கு வலியோன் சிவன், எளியோனுக்கு எளியோன் சிவன், கடையோனுக்கு கடையோன் சிவன். சரி, அப்படி இருக்க நாம் துன்பப்படுகிறோமே சிவனை வணங்கினால் அப்படின்னு ஒரு சில கேட்கும் பொழுது, துன்பம் என்பது உடலுக்கு மட்டும்தானே ஒழிய ஆன்மாவிற்கு வரப்போவதில்லை. இந்த வியாக்கியான இந்த வியாக்கியானமெல்லாம் பேசாதீங்க. ஏன் சிவன் எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்கலாம். இதுதான் வந்து ப்ராக்டிக்கல் கொஸ்டின். அதாவது எப்பொழுதுமே நாம் பள்ளிக்கு செல்லும் பொழுது தேர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நமக்கு சோதனை வருகிறது. அந்த சோதனை என்ன? நாம் படித்தோமா படிக்கவில்லையா? அதே போலத்தான் நம் வாழ்க்கையில் சோதனை வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் சிவனை படித்தோமா படிக்கவில்லையா, நாம் சிவனை கற்றோமா கற்கவில்லையா என்பதுதான். சரி, சிவனை எப்படி படிப்பது, சிவனை எப்படி அறிவது? தன்னகத்துள் கொண்ட நீ பிறரிடத்தில் நீ தேடுவது தன்னகத்துள் கொண்ட நீ பிற இடத்தில் தேடுவது. ஆக உங்களுக்குள்ளே இருக்கும் சிவனை நீங்கள் உற்று நோக்கும் கால். அது எப்படி எனக்குள்ளே எப்படி சிவன் இருக்கிறார்? ஆம், நிலையான மனதுடன் நாம் சிவனை சிவசிவ என்று நினைக்கும் கால், அந்த நம்பிக்கையோடு நினைக்கும் கால், அந்த நம் முன்னில் இருக்கும் சிவனானவர் நமக்கு தோற்றமளிப்பார். இதை பற்றி நாம் பேசணும்னா நிறைய பேசலாம். ஆகவே சோதனை காலம் என்பது கொஞ்ச காலம்தான். அந்த சோதனை காலத்தில் சிவனை பதத்தை பற்றி நாம், சிவபதத்தை பற்றி நாம் தொழுதால் கால் அந்த சிவனே சிவத்தை அருள்வார், நமக்கு நன்மை செய்வார். ஏன்னா ஆதி அந்தமற்றவனுக்கு எதுவும் தேவையில்லை. அவருக்கு வந்து உற்று நோக்குவது நம் நன்மையை மட்டும்தான். இந்த நன்மையை அவன் பயன்படுத்தி கொள்ள தகுதியானவனா, இவன் நேர்மையானவனா அப்படின்னு சோதிக்கிறதான் அவர் வேலையை ஒழிய நம்மை கெடுப்பதோ நம்மை துன்பத்தில் ஆழ்த்துவதோ அவருடைய வேலையில்லை. ஆகவே சிவனை எப்படி வணங்குவது? சிவனை வணங்குவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சிவனை ஓர் உருவமாகவோ ஓர் லிங்கமாகவோ ஓர் கல்லாகவோ ஓர் மரமாகவோ தங்க ஆபரணங்களாகவோ வைரங்களாகவோ நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் நினைப்பது எதுவெனில் சிவனானவர் சாம்பலானவர். சாம்பல் என்ன? கடைசி நிலை. எளியோனுக்கு எளியோன் சிவன். ஓரிடத்தில் நின்று சிவசிவா என்றால் அந்த இடத்துக்கு ஓடி வருபவன் சிவன். ஆகவே சிவனை வணங்குவது கோயிலில் சென்றுதான் வணங்க வேண்டுமா? இல்லை கைலாயம் சென்றுதான் வணங்க வேண்டுமா? அப்படியல்ல. சிவனை நினைக்கும் கால் சிவபதம் உம்மை தேடி வரும். அந்த நம்பிக்கையோடு பாசத்தோடு சிவனை நண்பனாய், உற்ற தோழனாய், சகோதரனாய் நன்றி மிகுந்தவனாய் நாம் கால் பார்க்கும் பொழுது ஒரு பிம்பம் போல் நாம் என்ன நினைக்கிறோமோ அப்படி தோன்றுபவன் சிவன். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நம்பிக்கை தான் சிவன், அன்புதான் சிவன். அன்பே சிவம் அப்படின்னு யா அப்படின்னு ஏன் ஏன் சொல்கிறோம்? அன்பு காட்டும் இடத்தில் சிவகதி கிட்டும். இந்த சிவனை பற்றி நன்கு புரிந்து கொண்டு நாம் நிற்கும் போதும், நடக்கும் பொழுதும், உறங்கும் பொழுதும், படிக்கும் பொழுதும், சமையல் செய்யும் பொழுதும், என் ஆஃபீஸில் எங்கிருந்த பொழுதும் சிவசிவா என்று நினைத்தாலே போதும். இதை பற்றி இன்னும் சில அதிகமான கருத்துக்களை அடுத்த பதிவில் தெரிவிக்கிறேன். நல்லதே நடக்கும். சிவகதி கிட்ட முயற்சிப்போம். நல்லதே நடக்கும். சிவனருள் கிட்டும். வாழ்வாங்கு வாழ்வீர்கள். நல்லதே நடக்கும். நமச்சிவாயம்.